யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். உங்கள் ஆராய்ச்சி ஜோதிடர் கோமதிநாயகத்தின் மற்றொரு வீடியோ பதிவு. இதில் வந்து health tips அப்படின்னு சொல்லுவாங்க, மருத்துவ பயனை பற்றி கொஞ்சம் பார்க்கும். இது புது வீடியோ. மருத்துவ பயன்கள் மருத்துவ பயன்கள் என்ன அப்படின்னா, மஞ்சள் பொடி, அதாவது டர்மரிக் பவுடர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஆதிகாலத்திலேருந்து சமையலுக்கு போகிறோம் இந்த மஞ்சள் பொடியை நாம் வந்து சமையலுக்கு பயன்படுத்திக்கிட்டே இருப்போம். இந்த மஞ்சள் பொடி இங்கிலீஷில் டர்மரிக் பவுடர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மஞ்சள் பொடி நம்ம உடம்புக்கு என்னென்ன நன்மைகள் செய்யுது அப்படின்னா, இது நல்ல ஒரு கிருமி நாசினிங்க. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. உடம்புல உள்ள கழிவுகள், பாக்டீரியாக்கள், வைரஸ்கள்லாம் அழிச்சு மலத்தில் வெளியேற்றக்கூடிய ஒரு அற்புதமான பவுடருங்கிறது மஞ்சள் பவுடர். அது உடம்புல நாம் வந்து சமையலுக்கு சாம்பார்லலாம் கொஞ்சம் சேர்ப்போம், அது நல்லாயிருக்கும். மஞ்சள் வந்து புற்றுநோயை குணப்படுத்துறதுக்கு ஒரு அருமையான மருந்து. யூடியூப் அன்பர்களே, மஞ்சள் வந்து புற்றுநோயை குணப்படுத்துறதுக்கு ஒரு அருமையான ரெமிடி. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. நல்ல வாசனையாக இருக்கும் மஞ்சள் பொடி. நீங்கள் கொஞ்சம் மஞ்சள் பொடியில் அதிகமாக சாப்பிட்டீங்க அப்படின்னா, உணவில் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, உங்கள் பொதுவாக குடல் புற்றுநோய், அதாவது குடலில் ஏற்படும் புற்றுநோய், குடல் சுழற்சி அழற்சி அப்படின்னு சொல்லுவாங்க. சிறுகுடல், பெருகுடல், மலக்குடல் அப்படின்னு மூணு குடல் இருக்குது. இந்த மூணு குடலும் ஏற்படும் புற்றுநோயை குணப்படுத்தக்கூடிய மா மருந்துங்கிறது இந்த மஞ்சளுக்கு உண்டுங்க. இந்த மஞ்சள் பவுடருக்கு உண்டு. நீங்கள் மஞ்சள் பவுடரை நல்லா வந்து கொஞ்சம் அதிகமாகவும் எடுத்துடக்கூடாது, சமையலுக்கு கண்டிப்பாக எடுத்துக்கிடணும். இது இந்த மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச ஒரு மஞ்சள்ங்கிறது. இந்த மஞ்சள் பொடியை நீங்கள் பலவாரி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மஞ்சள் பொடியை சாம்பாருக்கு சமையலில் பயன்படுத்திக்கலாம். வெறுமன மஞ்சள் பொடியை எடுத்து நல்ல நீரை கொதிக்க வச்சு, அந்த கொதிக்கிற நீரில் கொஞ்சம் மஞ்சள், ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடியை போட்டு அதை ஆற வச்சு நல்லா கலக்கி, வெறும் தண்ணி கொதிக்க வச்சு தண்ணியில் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடியை போட்டு அதை நல்லா கலக்கி நல்லா சூடு ஆறின பிறகு வெறும் வயிற்றுல குடிங்க. நல்லதுங்க. மஞ்சள் தண்ணி நீங்கள் மஞ்சள் பொடியை போட்டு குடிக்கிறது உடம்புல உள்ள கிருமிகள், குடல் உள்ள கிருமிகள், பாக்டீரியாக்கள், கெட்ட பாக்டீரியாக்கள், கெட்ட வைரஸ்கள் எல்லாமே அழிக்கப்படும். நல்லா இருக்கும் உடம்பு. சீக்கிரத்தில் நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடு செரிமானமாகும். அதே மஞ்சள் பொடியை நீங்கள் எடுத்து தேன், நல்ல நாட்டு தேன் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி எடுத்து நாட்டு தேனில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி அந்த லேகிய மாதிரி இருக்கும். மஞ்சள் பொடியும் தேனும் சேர்ந்தால் ஒரு சின்ன லேகிய மாதிரி வரும். அதை சாப்பாடுக்கு முன்னால் நீங்கள் ஒரு உருண்டையோ ரெண்டு உருண்டையோ சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா தேன், நாட்டு தேன் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நிறைய ஹைப்பரோகார்பேட் நிறைய உள்ள ஒரு தேனில் இந்த மஞ்சள் பொடியும் சேரும்போது தேன் உடம்பை இருக்குங்க. இந்த மஞ்சள் பொடி சிலவங்களுக்கு தண்ணியில் போட்டு மஞ்சள் பொடி சாப்பிட்றவங்களுக்கு அது கொஞ்சம் முடியாமல் ஒரு வாசனை, மஞ்சள் வாசனை பிடிக்கிறனால அது இல்லாதவங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்களுக்கு தேனில் குழப்பி சாப்பிட்லாம். அந்த லேகியத்தை சாப்பிடறதுக்கு முன்னாடி சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உடம்பில் உள்ள கிருமிகள் எல்லாமே குணப்படும். வாரத்துக்கு இருமுறை செய்யுங்க. எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல இந்த மாதிரி முயற்சிகள் எடுங்க. மஞ்சள் பொடியை திருப்பி சொல்கிறேன், மஞ்சள் பொடியை ஒரு டீஸ்பூன் எடுத்து கொதிக்க நல்லா கொதிக்க வச்சுற தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதை ஆற வச்சு அப்படியே சூடாக குடிக்காதீங்க. நீங்கள் சாப்பாடுக்கு முன்னால் குடிங்க. உங்கள் குடலில் உள்ள அனைத்து வைரஸ்களையும் அழிக்கப்படும். குடலில் ஏற்படும் புற்றுநோய்களின் தாக்கத்தை குறைக்கப்படும். புற்றுநோயை குறைக்கிறதுக்கு மஞ்சள் அருமையான மருந்துங்க மஞ்சள் பொடி. ரெண்டாவது, மஞ்சள் பொடியை தேன்லையும் கலந்து அதை கலக்கி அதை லேகியமாக செஞ்சு அதை சாப்பாடுக்கு முன்னால் சாப்பிடுங்க. உங்களுக்கு உடம்புல இருக்க நுரையீரல் பிரச்சனை எல்லாமே குணமாகும். நல்ல தண்ணி வந்து கொதிக்க வச்சு ஒரு பானையில் ஒரு டீஸ்பூனோ ஒரு அஞ்சு டீஸ்பூனோ மஞ்சள் போட்டு அந்த நல்லா கொதிக்கும் போது அதை இறக்கி வச்சு கீழே இறக்கி வச்சு அதில் மஞ்சள் பொடி போட்டு ஆவி பிடிங்க. மஞ்சள் பொடியை போட்டு ஆவி பிடிச்சிங்கன்னா சைனஸ் ப்ராப்ளம், மூக்கு ஒளிறது, மண்டக்கணம், நுரையீரலில் ஏற்படும் சின்ன சின்ன பிரச்சனைகள், நுரையீரல் தொற்று இதெல்லாம் மஞ்சள் பொடிக்கு உண்டுங்க. சிறுக சிறுக குணப்படுத்தும். நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மஞ்சள் பொடி போட்டு ஆவி பிடிக்கிறதும் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. இந்த மருத்துவ பயன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு நல்ல உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். மஞ்சள் மருத்துவ பயன் நிறைந்த ஒரு ஆ மருந்து. அதனால் மஞ்சளை ஒதுக்க வேண்டாம். சாப்பாடுல உணவுல மஞ்சளை அதிகமாக சேர்த்துக்கிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மருத்துவ சம்மந்தப்பட்ட குறிப்புகள் இனிமேல் இந்த பதிவில் அடிக்கடி வந்துட்டு இருக்கோம். அதை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பயன்பெறுங்க. வணக்கம் யூடியூப் அன்பர்களே.